எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? இன்றைய பொழுது எல்லாருக்கும் நல்லதாகவே அமையும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கீரை வளர்க்குறது எப்படின்னுட்டு. இது எல்லாருமே போடுறாங்க தானே, நீங்கள் என்ன புதுசாக சொல்ல போகிறீங்கன்னு தானே கேட்குறீங்க. முத முதல்ல கீரை விதை வாங்காமல் எப்படி கீரையை வளர்த்து அதிலிருந்து நாமளே எப்படி விதை சேகரிக்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் போட போகிறேன். இது வரைக்கும் நான் இந்த மாதிரி மூணு கீரைகளை வளர்த்துருக்கேன். அதனால் அந்த வீடியோ எல்லாமே ஃபுல்லாக போடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து அரைக்கீரை. இது நான் விதை வாங்கி வளர்த்தது கிடையாது. இது எப்படி வளர்த்தேன் அப்படின்ற சீக்ரெட்டை நான் சொல்கிறேன். நம்ம எல்லாருமே கடைங்களில் கீரை கட்டு வாங்குவோம். அரைக்கீரை நார்மலாக எல்லா பிளேஸுமே கிடைக்கும். அது வாங்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கீரைங்க எல்லாம் வேரோடு தான் வரும். அந்த வேரை நல்லா அழகாக பார்த்து நல்லா மொத்த மொத்தமாக இருக்கிறத தண்டுகளாக நல்லா கொஞ்சம் நிறைய வேருங்களாக போயிருக்கிற அந்த கீரை தண்டுங்களை எடுத்து ஒரு தொட்டியில் அந்த தண்டு எல்லாத்தையுமே நட்டு வச்சுடுங்க. உங்களுக்கு ஒரே இடத்துல இடம் இருந்தால் நட்டு வைங்க, இல்லை எங்கெங்கெல்லாம் இடம் கிடைக்கும் அங்கெல்லாம் நட்டு வைங்க. ஏன்னா அப்படி தான் எனக்கு அப்போ தொட்டி இல்லை, அதனால் எங்கெங்கெல்லாம் இடம் கிடைச்சதோ நட்டு வச்சேன். இது கூட அந்த ஒரு தக்காளி செடியும் வளர்ந்துருக்கு இந்த தொட்டியில். நட்டு வச்ச பிறகு அந்த கீரையை நீங்கள் பறிக்கக்கூடாது. கீரையை நம்ம வேணும்னாலும் பறித்து இது பண்ணிக்கலாம். விதை வேணும்னா அந்த கீரையை பறிக்காதீங்க. கீரையை பறிக்காமல் விட்டுட்டிங்கன்னா நல்லா அது வளர்ந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல இந்த மாதிரி கதிருங்க விட ஆரம்பிக்கும். இந்த கதிருங்க காய ஆரம்பிச்சதுன்னா இதிலிருந்து நம்ம விதைங்களை சேகரிச்சிக்கலாம். இந்த விதைங்களை எடுத்து நம்மளே இதுக்கப்புறம் நிறைய கீரைகளை வளர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான விஷயம். ஃபஸ்ட் டைம் கீரை வளர்க்குறதுக்கு எல்லாருமே போய் கீ கீரையோட விதையை வாங்கிட்டு வந்து தான் வளர்க்கணும்னு இல்லை. நம்மளே இந்த மாதிரி நம்ம காசு போட்டு வாங்கி அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி நட்டு வளர்த்து நம்ம அடுத்த யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளோட காசை இதில் யூஸ் பண்ணிக்கிறோம். நிறைய பேருக்கு வளர்க்கணும்னு ஆசை இருக்கும், ஆனால் நர்சரி போய் வாங்கிட்டு வர முடியாது. இப்போ அடுத்தது நான் தண்டுக்கீரை, அதாவது சிகப்பு தண்டுக்கீரையை எப்படி வளர்த்துருக்கேன்னு பார்க்கலாம். இது வந்து சிகப்பு தண்டுக்கீரை. இது வாங்கிட்டு வந்து ஒரு நாலு நாள் ஆச்சு இது நட்டு. இது வந்து க கீரை கட்டு வாங்கிட்டு வந்தேன். ஒரு ஈவினிங்கில் தான் வாங்கிட்டு வந்தேன். அன்றைக்கே எடுத்துகிட்டு வந்து நான் நடலை, எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் காலைல தான் கீரையை ஆஞ்சேன். கீரையை ஆஞ்சிட்டு அந்த தண்டுங்களை உடனேவும் எடுத்துகிட்டு வந்து நடலை. அதை ஒரு ஏனத்தில் தண்ணி ஊற்றி அந்த தண்டுங்க எல்லாத்தையும் நான் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் ஈவினிங் எடுத்துகிட்டு வந்து தான் ஒரு க்ரோ பேக் எடுத்து அதை மண் போட்டு வளர்க்க ஆரம்பித்தேன். அதுவும் நீங்கள் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா கீரையெல்லாம் சாஞ்சி சாஞ்சி தான் இருக்கும். அப்படியே நான் துவண்டு போய் ஒரு மாதிரியான இருக்க மாதிரி தான் இருக்கும், சாஞ்சி சாஞ்சி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சு இந்த கீரையை இது வாங்கி. இதை நட்டு பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நிமிர்ந்துருச்சு. அதாவது தண்ணியில் இருக்கிற சத்துங்க, மண்ணில் இருக்க சத்துங்க, அது எல்லாத்தையும் எடுத்து இது கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிருச்சு.
சிகப்பு கீரை வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நிறைய மினரல்ஸ், நிறைய தாது சத்துக்கள், ரொம்ப உடலுக்கு அதிகமான சக்திகள் கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சிவப்பு கலரில் இருக்க எல்லா பொருட்களுமே வந்து ரத்த விருத்தி பண்ணும், ரத்த சோகைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த கீரையும் அப்படி தான். அதோட யூசஸ் என்ன அப்படின்றது நெட்டில் சர்ச் பண்ணதை போட்டிருக்கேன், பார்த்துக்கோ தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு வச்சு ஒரு ரெண்டு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இப்போ இதில் இந்த காம்பு பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. எல்லா இடத்துலையுமே வந்து இந்த துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. நான் என்ன பண்ணேன்னா, சிலதை வந்து எல்லா கீரைகளையும் கிள்ளிட்டு வெறும் காம்புகளாகவும் சில இதை வந்து கீரைகளாகவும் நட்டு வச்சுருந்தேன். ஏன்னா எது வந்து துளிர்த்து வருது, எது வீணாகும் அப்படின்னு தெரியாது. அதனால் ரெண்டு பக்கமும் வைக்கலாம் அப்படின்ட்டு வச்சேன். இப்போ இந்த காம்புகளில் வச்சதில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா துளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. அது உங்களுக்கு பார்த்திங்கனாவே நல்லா தெரியும். பார்த்திங்கன்னா குட்டி குட்டி இலை அதில் வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து உங்களுக்கு கீரைகளுக்கு வேணும்னா எடுத்துக்கலாம். இதில் ஒரு சில செடிகளில் மட்டும் நீங்கள் கீரையை பறிக்காமல் விட்டுட்டிங்கன்னா அது நல்லா வளர்ந்து அதில் கதிர் வந்து விதைகள் வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு கீரைகள் விதை வேணும்னா அந்த செடிகளை நீங்கள் பறிக்கக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா பாலக்கீரை. இதுவும் நான் விதை போடாமல் வளர்த்தது தான். இது வந்து கடையில் வாங்கினது தான் கீரை. மோஸ்ட்டாக பாலக்கீரை வந்து கட் பண்ணி தான் வரும். அது மழை நாள் அப்படின்றதுனால கொஞ்சம் கீரை கிடைக்கல அப்படின்றதுனால பாலக்கீரை வேணும் அப்படின்னு நான் தெரு மேலே வர கீரை காட்ட கேட்டும் போது அவங்க வேரோடவே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ தான்மா வளர்ந்தது, கிடைக்கல அப்படின்ட்டு வேரோடவே எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி நல்லதாக போச்சுன்னுட்டு அது எல்லாமே வாங்கி அப்படியே அங்கங்கங்கே இடம் கிடைக்கிற இடத்தெல்லாம் நட்டுட்டேன். அதுலேருந்து வளர்ந்தது தான் இந்த பாலக்கீரை. எல்லா இடத்துலையும் அங்கங்கே வந்து இருந்தது. இந்த ஒரு சில கீரைகளை மட்டும் நான் பறிச்சிட்டேன். ஒரு செடியில் மட்டும் நான் கீரையை பறிக்காமல் விட்டுட்டேன். கீரையை பறிக்காமல் விட்டால் தான் அதில் விதை வளர ஆரம்பிக்கும். இது பார்த்திங்கன்னா எவ்வளவு அழகாக வளர்ந்துருக்கு பாருங்களேன். அப்படியே முத்து முத்து முத்தாக சேம் டிஸ்டன்ஸ் கேப்பில் அழகாக ஒரு மணி போல், ஒரு முத்து மாலை போல் அழகாக வளர்ந்து நிற்கிது. இது இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா காஞ்சதுன்னா இதிலேருந்து நம்ம அழகாக விதையை வந்து எடுத்துக்கிட்டு நம்ம இன்னும் நிறைய பாலக்கீரைகளை இதிலேருந்து உற்பத்தி பண்ணிக்கலாம். அது பக்கத்தில் இருக்குது பார்த்திங்களா, இது வந்து வல்லாரைக்கீரை. இது நான் கடையிலேருந்து வாங்கினது தாங்க. இது தானாக வளர்த்ததெல்லாம் கிடையாது. இதுலேயும் வல்லாரையிலையும் ஒரிஜினல் வல்லாரை, டூப்ளிகேட் வல்லாரைன்னு போகுது. அதை பற்றியான ஒரு வீடியோவையும் நம்ம சேனலில் நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து செ தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நர்சரியில் மோஸ்ட்டாக ஹைப்ரிட் வல்லாரை, அதாவது சைனீஸ் வல்லாரை தான் கிடைக்கிது. அது உடம்புக்கு அவ்வளவு நல்லது கிடையாது. இதுக்கும் அதுக்கும் எப்படி டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணுன்றதை நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அதே போல் இதில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா தானாக வளர்ந்த கீரைங்க. இது வந்து காணாவாழை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் நம்ம தேவையில்லாதது அப்படின்னு நினச்சிட்டு களை செடிங்க அப்படின்னு நினச்சிட்டு பிடுங்கி போட்டுடுறோம். ஆனால் ரொம்ப நல்லது. இது வந்து மைல்டு ஃபீவர் இருந்தால் கூட போக்கும் இந்த கீரைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி கீரைங்கெல்லாம் கலவைக்கீரையாக செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்களை நிறைய காசு கொடுத்து விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி தான் நம்ம சாப்பிட்டுட்டு நம்மளோட உடலோட ஆரோக்கியத்தை வளர்த்துக்கணும்னு இல்லை. நம்மளுக்கு கிடைக்கிற பொருட்களில் இருந்தே நம்ம சத்துக்களை எடுத்து நம்ம ஆரோக்கியமாக வாழலாம். அதுவும் நம்ம ஆர்கானிக் முறையில் நம்ம வளர்க்கும் போது அது இன்னும் நம்மளுக்கு அதிகமான சக்திகளை கொடுக்கும். இந்த தொட்டியில் நான் முதல்ல கருவேப்பிலை தான் வச்சுருந்தேன். இதுதான் வந்து நான் மேலே காமிச்சேன் இல்லையா, அந்த கீரை இதிலேருந்து நான் நேற்று பறிச்சுட்டு வந்தது விதை எடுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த தண்டு எல்லாமே நல்லா வளர்ந்து முதிர்ந்து இருந்தது. அதனால் இதை பறிச்சுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி தான் வீடியோ போடலான்னு யோசித்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் நிறைய பூச்சிங்க வர ஆரம்பிக்குது, மாவு பூச்சிங்க வர ஆரம்பிக்கிறதுனால இதை பறிச்சிடலாமே அப்படின்ட்டு பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா வளர்ந்த இதை பறித்து எடுத்துகிட்டு வந்து ஒரு முறத்துலையோ இதுலையோ போட்டு நிழலில் காய வச்சிட்டிங்கன்னா நல்லா வந்து காஞ்சி அதிலேருந்து விதைங்கள் வந்து நம்ம இப்படி ரெண்டு தட்டு தட்டினாலே அதிலேருந்து கொட்ட ஆரம்பிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கருப்பு கருப்பாக இருக்குது இல்லையா, அது எல்லாமே விதை தான். இது எல்லாமே வந்து கீரைகளோட விதை தான். இந்த கீரைகளோட விதையை நம்ம சேகரித்து வச்சுக்கிட்டு நம்மளுக்கு எப்போல்லாம் கீரை வேணுமோ நம்ம வந்து வளர்த்துக்கலாம். இதுக்காக போயிட்டு நம்ம காசு கொடுத்து கீரையோட விதைகளை வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த விதையெல்லாம் சேகரித்து அழகாக ஒரு சின்ன சின்ன பாக்ஸுங்களையோ இல்லை ஒரு கவருங்கள்லையோ போட்டுக்கூட நம்ம எடுத்து வச்சிட்டோன்னா நம்ம எப்போல்லாம் தேவையோ அது எல்லாமே அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா காஞ்ச பிறகு தட்டணுன்னாலே அது வந்துடும். அதுக்கப்புறம் அதில் இருக்க அந்த உமியெல்லாம் நம்ம புடைச்சி எடுக்கிற மாதிரியே புடைச்சி எடுத்துட்டோன்னா அந்த உமியெல்லாம் தனியாகவும் கீரையோட விதைகள் வந்து தனியாகவும் நம்ம எடுத்துக்கலாம்.
வந்து தானாக வளர்ந்தது. எனக்கு தெரிஞ்சு இதுவும் ஒரு தண்டுக்கீரையில் ஒரு வகை தான் நினைக்கிறேன். எனக்கு இது என்ன கீரை, ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் இது தண்டுக்கீரை மாதிரி தான் இருந்தது. ஏன்னா சிலது வந்து சிகப்பும் அந்த பச்சையும் கலந்த மாதிரி இருக்கும். எனக்கு இது வந்து தண்டுக்கீரை தானா அப்படின்றத மட்டும் கொஞ்சம் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இதே ட்ரேயில் நான் நிறைய போட்டு வச்சுருந்தேன், மல்லி செடியெலாம் போட்டு வச்சுருந்தேன். அதெல்லாம் வதங்கிடுச்சு. ஒரு தப்பு பண்ணிவிட்டேன், அதனால இதாகிடுச்சு. அதுவும் வீடியோ போட்டிருக்கேன், என்னென்னு பாருங்கள். அதுலேயே இதோ இப்போ பீட்ரூட் ஒன்று இருந்தது, அதில் முளை வந்து வர்ற மாதிரி இருந்தது, இலை வச்சு அப்படியே இருந்தது. சரி இதையும் சும்மா நட்டு வைப்போம் அப்படின்ட்டு நட்டேன். ஏன்னா தண்ணியில் வச்சா வந்து அழுகிடுது, பீட்ரூட் வந்து விட மாட்டுது. முள்ளங்கியும் அதுமாரி நம்ம கொஞ்சம் மேலாப்பில் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சா இருந்தால் வரும். அதுவும் நம்ம மண்ணில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தா கீழே முள்ளங்கி வராது, ஆனால் வேர் விட்டு நல்லா பூ எடுத்து விதை வர ஆரம்பிக்கும்.
காமிக்கிறதுக்கு என்கிட்ட இப்போ செடி இல்லை. அந்த செடி வீணாக போயிடுச்சு, அது என்னன்னு தெரியல. அணிலோ ஏதோ ஒன்று கடிச்சு அதை இழுத்து போட்டுருச்சு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் அந்த செடியை காமிச்சிருக்கேன், முள்ளங்கி செடி அது எப்படி வளர்ந்து அழகாக பூ விட்டுருந்தது. அப்போ அந்த வீடியோவை காமிச்சிருந்தேன். சின்னதாய் ஒரு அறுவடை அப்படின்ட்டு ஒரு வீடியோ இருக்கும், அதோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் அழகாக இருக்கும் அந்த செடி. இதுவும் வளரும்னு நம்புகிறேன். இதுவும் வளர்ந்துருச்சுன்னா உங்களுக்கு அது என்னென்னு வீடியோவில் போஸ்ட். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த சேனலுக்கும் அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.